என்னன்னே சொல்கிறீங்க நீங்கள்? 150 150 300 ரூவா தான், 500 ரூவாலாம் வராது. அதுவும் நீங்கள் கேட்குற காசே கூட தான். எங்கள் வீட்டிலேருந்து இந்த ஆஸ்பத்திரி என்ன ஒரு கொஞ்சம் தூரம் தானே இருக்கும். ஒரு 100 ரூவா வாங்கிக்கோங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்து. நீங்கள் என்னென்னா ஒரு ஆளுக்கே 150 150ங்கிறீங்க. அதுவும் 150 150 500 ரூவாயா?
இங்க பாருங்கம்மா, அதெல்லாம் சரிப்பட்டு வராது. எனக்கு தெரியாது. 150 150 500 ரூபா தான். 500 ரூபா கொடுங்க, அப்பதான் நான் உங்களை விடுவேன். இல்லைன்னா விட மாட்டேன்.
சரியா போச்சு போ. இதுக்கு தான் இந்த அக்கா கிட்ட அப்பவே சொன்னேன், வேற ஆட்டோவை பார்த்து ஏறி உட்காந்து போகலாம்னு. கேட்டாளா? இப்போ இப்படி ஒரு கிறுக்கு பைக்கிட்ட வந்து சிக்கிக்கிட்டோம். சொல்கிறத எங்கே கேட்குறா இவ? இப்போ இந்த ஆளை எப்படி நம்ம சமாளித்து அனுப்பி விட்டுட்டு ஆஸ்பத்திரிக்குள்ளே போகிறது? அங்கே வேற சத்யா பாவம் தனியாக இருந்துக்கிட்டு இருக்கா பயந்துக்கிட்டு. இந்த ஆள் வேற விட்டு தொலைய மாட்டேங்கிறான். சரிம்மா, 100 ஆட்டோக்கார பையன் எங்கே தெரியலையேக்கா. ஆட்டோ நிற்கவும் நான் பாட்டுக்கு வந்து ஏறி உட்காந்துட்டேன். அந்த பையனை வேற காணா. வருவானா வரமாட்டான்னு வேற தெரியலையே. சரி இருங்க, வரானான்னு நான் வேணா பார்க்குறேன். வேணாம் வேணாம், நீ உட்காந்துரு மீனாட்சி, வரட்டும். வரவும் நம்ம கிளம்பலாம். நீ போய் எங்கன்னு தேடு அந்த பையனை. சரிக்கா.
என்ன நம்ம ஆட்டோல பேசஞ்சர்லாம் ஏறி உட்காந்துருக்க மாதிரி இருக்கு? என்னக்கா எங்க போகணும்?
நீ யாரு? நாங்கள் எங்கே போனால் உனக்கு என்ன? நீ எதுக்கு வந்து இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க?
ம், இது ஏன் ஆட்டோ. அப்புறம் என் ஆட்டோல உட்காந்தா நான் தானே எங்க போவீங்கன்னு கேட்பேன். அப்புறம் வேற யார் கேட்பா?
என்னது ஓ ஆட்டோவா?
ஆமா, அப்புறம் என்ன பக்கத்து ஊருக்கார ஆட்டோவா? என் ஆட்டோங்கிறனால தான் நான் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
அக்கா, ஆட்டோ இவனோட தான். எனக்கு என்னமோ அவனை பார்த்தா சரியா தெரியலை. நம்ம பேசாமல் வேற ஆட்டோவில் போயிடுவோமா?